Hi guys, welcome back my channel. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் வந்து சந்தை போட்டிருப்பாங்க. அங்கே தான் வந்துட்டுருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சந்தை போடுவாங்க. அந்த சந்தைக்கு நாங்கள் போகலை. அதனால வந்து இன்றைக்கி போய் எங்கள் அம்மா 500 ரூபாயும் ஒரு கட்டப்பையும் கொடுத்து போய் காய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து இந்த அக்கா தெரிஞ்ச அக்கா தான் எனக்கு. எங்கள் ஊருக்குலாம் வருவாங்க காய் விற்கிறதுக்கு. அவங்ககிட்ட வெங்காயம் எவ்வளோக்கான்னு கேட்டேன். கிலோ 50 ரூபான்னு சொன்னாங்க. சரி 2 கிலோ போடுங்கன்னு சொல்லிட்டு வெங்காயத்தை 2 கிலோ போட்டேன். அப்புறம் இங்கிட்ட பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த பக்கம் குண்டு குண்டாக இருந்துச்சு, இந்த பக்கம் ஒல்லி ஒல்லியாக இருந்துச்சு. சரி ஒல்லி கத்திரிக்காய் வந்து அரை கிலோ எடுத்தால் அவங்க சொன்னாங்க 30 ரூபான்னு சொன்னாங்க. கத்திரிக்காய் 1/4 கிலோ எடுத்தால் 25 ரூபாயாம். அதே கத்திரிக்காய் அரை கிலோ எடுத்தால் 30 ரூபா. இது என்னடா கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்த்துக்கங்க, இப்படிலாம் வந்து மார்க்கெட் பண்ணுறாங்க, கற்றுக்கலாம் இவங்க கிட்ட இருந்து நம்ம அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் பொறுக்கிட்டு வந்து கத்திரிக்காய் அரை கிலோ போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயத்தாங்காய் சொல்லுவாங்கள்ல, அந்த அது வந்து நீட்டமாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதை ஒரு கட்டை எவ்வளோன்னு கேட்டால் 20 ரூபா சொன்னாங்க. அப்போ அதையும் போய் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுதான் அந்த 20 ரூபா. சரி இந்த கடையில் பார்த்தீங்கன்னா 150 ரூபா ஆயிடுச்சு. அந்த அக்கா 10 20ன்னு சொல்லி கணக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அக்கா 150 ரூபா ஆச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 150 ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கூறு வச்சுருந்தாங்க. அது புடலங்காய் கூறு, அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் வச்சுருந்தாங்க. கூறு 10 ரூபான்னு தான் சொன்னாங்க. எனக்கு வந்து பார்த்து வாங்க தெரில. புடலங்காலாம் பாதி காணும் பிஞ்சு போய் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எது எடுக்கிறேன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அந்த கடைக்கார அக்காவே சொன்னாங்க, மூணாவது கூறு எடுத்துக்கப்பா நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து பிஞ்சுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அது பிஞ்சு மாதிரியே தெரியல. சரின்ட்டு ஒரு கூறு அள்ளி போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா திட்டினாங்க, இப்படிலாம் வாங்கக்கூடாது வெண்டைக்காய், உடச்சி பார்த்து தான் வாங்கணும் அப்படின்னு. நமக்கா தெரியும், முன்ன பின்ன சந்தைக்கு போயிருந்தால் தான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய் கேட்டால் 20 ரூபான்னு சொன்னாங்க. சரி அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்தில் எதை எடுத்தாலும் 20, எதை எடுத்தாலும் 20ன்னு சொல்லி கத்திட்டு இருந்தார். சரி அங்கே போகலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இருந்தேன். போகிற வழியில் கீரை கடலை எல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்புறமா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டு பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே பச்சை பசேலு வெள்ளையா பச்சையாக எல்லாமே இருந்துச்சு. சவுச்சவு ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இன்றைக்கி சவுச்சவு கூடு தான், அதனால் சவுச்சவு வாங்க வேணாம்னு சொல்லிட்டு முள்ளங்கி எவ்வளோன்னு கேட்டேன். ஒரு பிளேட்டு 20 ரூபாமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ முள்ளங்கியில் ஒரு கூறும் அதுக்கப்புறம் கேரட்டில் ஒரு கூறும் எடுத்துக்கிட்டேன். ஃபோன் ஒரு கையிலையும் கட்டப்பை ஒரு கையிலையும் வச்சுக்கிட்டு என்னால் வந்து இது பண்ண மெயின்டைன் பண்ணவே முடியலை. நம்ம சேனலுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு கேமராமேன் போட்டுருவோம், கண்டிப்பாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேயே சொல்லிக்கிட்டு அதெல்லாம் காய் கூரெல்லாம் எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி பொரியல் பண்ணுறதுக்கு ஏதாவது காய் வாங்கணுமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் கேரட்டை பார்த்தேன். கேரட்டு நல்லா மஞ்சள் கலரில் ஆரஞ்சு கலரில் நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு. அப்புறம் ஒரு கூரை போய் எடுக்க போனால் அது வந்து அந்த அண்ணன் சொன்னாங்க, இதை எடுக்காதம்மா பக்கத்தில் இருக்க எடுத்துக்க, இது நல்லா இல்லை அப்படின்ட்டாரு. சரின்ட்டு அப்புறம் இதை போயிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அப்புறம் அதை எடுத்து பையில் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சரி பொரியலுக்கு வந்து அவரைக்காயும் பீன்ஸும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அது ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டேன். இவர் கடையில் மொத்தமாக 80 ரூபா ஆகிப்போச்சா.
ஆனால் வந்து அவரைக்காயும் வந்து பீன்ஸும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் இப்படி தானா இல்லை இங்கே மட்டும் தான் அப்படின்னு தெரியல. ஒரு வேளை விலையெல்லாம் கூடி போச்சோ என்னமோ தெரியல. இந்த கலைஞர் மகளிர் திட்டம் வந்ததுலேருந்து எல்லா விலையும் சரசரன்னு ஏறிக்கிட்டே போகுது, இறங்குன பாடா இல்லை. அதுக்கப்புறம் இந்த அண்ணன் காசு வாங்குறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆக்கி போட்டார். அதை ஃபோன் பேசிக்கிட்டே, இது என்னென்ன ஃபோனை பேசாதீங்க வியாபாரத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு அட்வைஸை போட்டுட்டு பேலன்ஸ் 20 ரூபா வாங்கிட்டு அங்கிட்டு பக்கத்தில் போனால் ஒரு தாத்தா முட்டைக்கோஸ் பெரிய பெரிய முட்டைக்கோஸாக வச்சுக்கிட்டு இது 20 ரூபா, இது 30 ரூபா, இது 20 ரூபா, 30 ரூபாயினாரு. ஆனால் காலிஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை. ஆனால் முட்டைக்கோஸ்லாம் நல்லா 20 ரூபாய்க்கு இவ்வளோ பெருசு கொடுக்குறாங்களா, இவ்வளோ வாங்கிட்டு போய் என்னடா ஊருக்கா சமைக்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்து யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் என்னன்னு கேட்டார் அந்த ஐயா. எனக்கு வந்து இந்த ஒரு 2 வச்சுருந்தாங்க, 2 20 ரூபான்னு சொல்லிட்டு, எனக்கு இதில் ஒன்று மட்டும் 10 ரூபாய்க்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒன்று மட்டும் கொடுக்க மாட்டாமா, நீ வந்து ரெண்டே எடுத்துகிட்டு போம்னா, ரெண்டே எடுத்துகிட்டு போய் யார் சாப்பிட்றது, மாட்டுக்கா போடுறது காசை வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று மட்டும் கொடுங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவர் குட்டியாக ஒன்று, இதை விட குட்டியாக கேட்டேன். அப்புறம் அதுக்கு ஒரு அப்புறம் குட்டியாக ஒரு 10 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தாரு. உங்கள் வீட்டில் அவர் கேட்டார், என்னம்மா உங்கள் வீட்டில் எத்தனை பேர்? 4 பேர் அப்படின்னு. 4 பேருக்கு இது தாராளமாக போதுமேம்மா அப்படின்னு சொன்னார். இல்லை பரவாயில்ல எனக்கு குட்டியாக கொடுங்கன்னு சொல்லி அப்புறம் அவர் குட்டியாக எடுத்து கொடுத்தாரு. அதையும் வாங்கி பேக்கில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து காசு கொடுத்து அவர் சொன்னார், காலிஃப்ளவர் பாத்தியம்மா எடுக்கலையா அப்படின்னு சொன்னார். இதில் எல்லாம் பூச்சியாக இருக்குது, எனக்கு எடுக்க தெரில அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவரே வந்து ஒரு காலிஃப்ளவர் எடுத்து கொடுத்தாரு. ஆனால் அந்த காலிஃப்ளவர் 30 ரூபாயா குட்டியாக இருந்துச்சு. அப்புறம் அவர் எடுத்து கொடுத்தாரு, அதையும் எடுத்து பையில் போட்டுக்கிட்டேன். காலிஃப்ளவர்லாம் எப்படி பார்த்து வாங்கணும்னு தெரியலப்பா. நான் ஃபஸ்ட் டைம் சந்தைக்கு போகிறேன், அதனால் வந்து எதேதோ கையில் கிடைக்கிறதுக்கெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு வந்தேன். அப்புறம் இவர் கடையிலே வந்து 30 20 எவ்வளோ, 30 10 40, அவர் கடையில் 40 ரூபா கொடுத்துட்டு மிச்சம் 10 ரூபா வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் சமைக்கிறதுக்கு முக்கியமானது தக்காளி தானே. அப்போ தக்காளி வாங்க போகலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய்கிட்டே இருந்தேன். அது எல்லாம் கூட்டமாலாம் இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு பிடிக்கல தக்காளிலாம், அதனால போய்கிட்டே இருந்தால் சந்தை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்கு 30 ரூபா, மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்கு 30 ரூபான்னு விற்றுட்டு கூவிட்டு இருந்தார். போய் கேட்டால் அரை கிலோ 30 ரூபாயா அந்த பேபி பொட்டேட்டோ. அதுக்கப்புறம் இந்த பேபி பொட்டேட்டோ அரை கிலோ பொறக்கினேன். இதெல்லாம் வந்து நான் வந்து எங்கள் அண்ணன் பொண்டாட்டி தான் சமைப்பா, செம்ம டேஸ்ட்டாக பொரிப்பா. எனக்கெல்லாம் அந்தளவுக்கு டேஸ்ட்டாலாம் பொரிக்க தெரியாது. அதனால அவளுக்காக ஒரு அரை கிலோ வாங்கிக்கிட்டு 30 ரூபா 40 ரூபா கொடுத்தேன், 20 20 ரூபா. அவர் 10 ரூபாய்க்கு வேறு ஏதாவது கருவேப்பிலை தருவான்னு கேட்டார். வேணாம் எனக்கு அந்த குடமிளகா தாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் குடமிளகாயும் வாங்கிட்டேன். இவரும் பில்லு போடுறதுக்கு லேட்டாக தான் ஆக்குனாரு. அந்த அளவு போட்டு கொடுக்குறதுக்கே பாதி டைம் போயிடுது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தா வாழைப்பூ இருந்துச்சு. சரி வடை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூ எவ்வளோன்னு கேட்டால் 20 ரூபாய்ன்னு சொன்னார். சரி அந்த ஒரு பூ எடுத்துக்கிட்டு வாழைக்காய் எவ்வளோன்னு கேட்டால் ஒரு காய் 10 ரூபாயாங்க. என்னங்க இது கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாழைத்தண்டு கேட்டேன், அதுவும் ஒரு 10 ரூபாய்ன்னு தான் சொன்னார். சரி வாழைத்தண்டு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு தண்டை எடுத்து கொடுக்க சொன்னேன். அடித்தண்டாக எடுத்து கொடுத்தாரு. அதே எடுத்து வயில போட்டுக்கிட்டேன். இவ்வளோ வாங்கினமே தக்காளி வாங்கலையாடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தக்காளி கடைக்கு போனால் ஒருத்தர் சொன்னார் கிலோ 20 ரூபாய்ன்னு, இன்னொரு அக்கா சொன்னாங்க 2 கிலோ 50 ரூபாய்ன்னு. ஆனால் இது வந்து நல்லா பளபளன்னு இருந்துச்சா, அப்போ அந்த 2 கிலோ 50 ரூபாய் வாங்கிடலான்னு சொல்லிட்டு 2 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கினேன். அதையும் தூக்கி கூடைக்குள்ள போட்டுக்கிட்டேன்.
இவ்வளோ வாங்கிட்டேன். ஆனால் மிச்சம் 60 ரூபா இருக்கே, இந்த 60 ரூபாய்க்கு என்னடா பண்ணுறது, வீட்டுக்கு காசு எடுத்துகிட்டு போகக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெங்காயம் வாங்கின கடைக்கே வந்தேன்னா அந்த அக்கா சொன்னாங்க 3 வாழைக்காய் 20 ரூபாய்க்கு எடுத்துக்க அப்படின்னாங்க. சரின்ட்டு அந்த அக்காட்ட 3 வாழைக்காய் 20 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மல்லித்தழை புதினா தழை 10 ரூபாய்க்கு வாங்கினேன். அதுவும் வந்து 20 ரூபா சரியாக போச்சா, மிச்சம் 20 ரூபா இருந்துச்சு. இந்த 20 ரூபா என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த சந்தையை மறுபடியும் சுற்ற ஆரம்பித்தேன். அப்புறம் ஒரு முருங்கைக்காய் கடையை பார்த்தேன். சரி இந்த முருங்கைக்காய் சீசன் வந்து இனிமேல் நம்ம வீட்டில் காய்க்காது, வாங்கிட்டு போய் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா அது ஒரு முத்தலாக இருந்துச்சு. எனக்கு பார்த்தும் எடுக்க தெரியல. அப்படியே ஒவ்வொன்றா களைச்சி களைச்சி பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் அந்த ஐயா வேணான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் அந்த ஐயா சொன்னார், வாங்க நான் வேறு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மூட்டையை அவுத்து கொடுத்தாரு. அதிலே பார்த்து பார்த்து ஒரு ஒரு கூறு எடுத்துக்கிட்டேன். அது 20 ரூபாயாம். கொண்டுக்கிட்டு வந்த 500 ரூபாய் இந்த சந்தையிலே காலி பண்ணிட்டேன். ஆனால் நான்வெஜ் எதுவுமே வாங்கலை, வெஜ்லேயே 500 ரூபா முடிஞ்சு போச்சுங்க. இப்படியா விலைவாசி ஏறும் எனக்கு தெரியல. எங்கள் தாத்தாலாம் சொல்லுவார், 100 ரூபா கொண்டு போனால் ஒரு சாக்கு மூட்டை காய்கறி வாங்கிட்டு வருவாராம் எங்கள் தாத்தா. அந்த காலத்தில் எங்கள் தாத்தா சொல்லுவார். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே விலையேறி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா என்னை நம்பி 500 ரூபா கொடுத்து காய்கறி வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. நான் வாங்கிட்டேன். இந்த மாதிரி உங்களை யாருக்கையா நம்பிக்கையை வச்சு காய்கறி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்களா? நீங்கள் அப்படி என்ன காய்கறி வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. அந்த காய்கறி மூட்டையை தூக்க முடியாமல் தூக்கிட்டு போய் என்னோட புல்லட்டில் வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். சந்தைக்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.